ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. Solar எப்படி இருக்கீங்க? ஏனைய பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான வீடியோ வந்திருக்கு. எப்பவுமே இந்த பிக் பாஸ் சீசன்ஸில் இந்த ஒரு வாரத்துக்கு டிஆர்பி எகிரும் பயங்கரமாக. பட் இந்த சீசனில் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரே டைமில் நாலு ஃபேமிலி உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. செம மாசாக இருக்குது. லாஸ்ட்டாக அதை செல்ஃபி எடுக்கும்போது சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, எல்லாரையும் வராடாவில் உட்கார வச்சு இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து நம்ம விஷ்ணு சொல்கிறார், என்ன FREEZE TASK தானே அப்படின்ட்டு அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. Poornima வோட அம்மாவை காமிக்கிறாங்க. இந்த பாட்டை போட்டாவே வந்துட்டு Poornima வோட அம்மாவுக்கு புள்ள இருக்குதோ இல்லையோ, ஏன் நமக்கு புள்ள இருக்குதுப்பா அம்மா. அந்த சாங்கை போட்டால் பேசும்போது புள்ள இருக்குதுங்க. அம்மானா யாருக்கு தாங்க பிடிக்காது, நாய் பூனை கூட தான் பிடிக்கும். செம்ம டைலாக் இல்லை அது. ஸோ Poornima வோட அம்மா வராங்க, கட்டி பிடிச்சி Poornima அழுகுறாங்க இல்லையா, Poornima வோட அம்மா அழுகுறாங்க. வெளியவே நிறைய சப்போர்ட்லாம் Poornima வுக்கு பண்ணியிருந்தாங்க. செம மாசான ஒரு தருணமாக இருக்குது. அதுக்கப்புறம் அர்ச்சனாவோட அம்மா அப்பா வராங்க. அர்ச்சனா ஓடி போகிறாங்க, போய் அப்பா ஒரு கட்டி பிடிச்சி ஏதோ மல்யுத்தத்தில் சண்டை போகிற மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. எப்பயுமே அவங்க வந்து கொஞ்சம் சண்டையாக இருந்தாலும் எக்ஸ்பிரஷன் பயங்கரமாக இருக்கும், அழுகையானாலும் பயங்கரமாக இருக்கும். ஸோ எமோஷனும் பயங்கரமாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரமோட அம்மா அப்பா வராங்க. விக்ரம் போயிட்டு கட்டி பிடிச்சி, விக்ரம் ரொம்ப சின்ன பிள்ளை செல்ல பிள்ளையா இருப்பார் போல அவங்க வீட்டில். அதுக்கப்புறம் விஜயோட அம்மான்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்து செம மாதம் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பேர் ஃபேமிலிலாம் வரப்போகிறாங்க. Nixon ஓட அப்பா வரப்போகிறாரு. அப்போவே சொல்லிட்டார் Nixon, எங்கள் அப்பாலாம் வந்தாருன்னா கண்டிப்பாக என்ன டர்ரு தான் அடிச்சு கீச்சிருவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதனால் கண்டிப்பாக எங்கள் அப்பா வரமாட்டார், கோவத்தில் இருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியுது நாம் தப்பு பண்ணியிருக்கோன்னு, தப்பு பண்ணியிருக்கோன்னு தெரியுது அவருக்கும், வெளியில் இருக்கிற மக்களுக்கும் தெரியுது, பிக் பாஸ் டீமுக்கும் தெரியுது. ஆனாலும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும் தெரியலையே. ஸோ அவங்க அப்பா வரணும், இங்கே வந்துட்டு அள்ளி தரணும் Nixon உக்கு. அது மட்டும் இல்லாமல் தினேஷ்க்கு யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் rachitha வரமாட்டாங்க, ஏன்னா சொல்லிட்டாங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. மேபி கொஞ்சம் மனம் திருந்தி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சா சமமாசாக இருக்கும். அதுக்கப்புறம் விஷ்ணுவோட அப்பா அம்மா வரணும். இன்னும் நிறைய பேரோட அம்மா அப்பாலாம் வர வேண்டியது இருக்குது. யாரெல்லாம் வந்து வச்சு செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இந்த Raveena வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாஸ்ட் சீசன் செவனில் பற்றி சீசன் ஃபோரில் வந்துட்டு நம்ம சிவானியை வந்துட்டு வச்சு செஞ்சுருப்பாங்க. அவங்க அம்மா என்னடி பண்ணிட்டு இருக்க நீ, என்னடி நீ கேம் விளையாட வந்தால் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கலாய்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய வீடியோஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போது தெரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.